மொட்டை பரட்டை நேர்களே வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வெங்கட் பிரபு அண்ணன் இயக்கத்தில் வந்திருக்கிற நம்ம தளபதி நடித்த கோட் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் படம் பார்த்துட்டு வந்திருக்கோம். அப்படியே தேட்டர் பார்க்கிங், கார் பார்க்கிங்லேருந்து இந்த ரிவ்யூ போடுறோம். ஏன்னா நம்ம ஃபேன்ஸ் சில பேர் வந்து டிரைவில் போடாதீங்க ரன்னிங்கில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஸோ பார்க்கிங்கில் உட்காந்துட்டு தான் போடுறோங்க ஹோட்டலில். சரி, இப்போ நம்ம படத்தோட ரிவ்யூக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி தயவுசெய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ பார்க்கலாம். கோட் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தளபதி வந்து பார்த்தீங்கன்னா ராவுக்கு கீழே இருக்கக்கூடிய சேட்ஸ் இதில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அது வந்து என்னென்னா பார்த்தீங்கன்னா நம்ம மிஷன் இம்பாசிபிள், தென் இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் எல்லாம் வர மாதிரியான ஜம்ப்ஸ் பண்ண மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் ஒர்க் பண்ணும்போது இவர் என்ன ஆகுது, ஒரு டெரரிஸ்ட் வந்து அட்டாக் பண்ணுறாரு. அட்டாக் பண்ணும்போது அவங்க ஃபேமிலி அந்த அட்டாக்ல அழிஞ்சு போயிடுறாங்க, இறந்துடுறாங்க. ஸோ அதனால் அந்த டெரரிஸ்ட் என்ன பண்ணுறாரு, இதே மாதிரி நீயும் வந்து கஷ்டப்படணும், உன் ஃபேமிலியோட கஷ்ட கஷ்டம்னா என்னன்னு தெரியணும், அதுக்காக சொல்லிட்டு நம்ம விஜய் சாரோட குழந்தைய எடுத்துகிட்டு போயிட்டு அவர் வளர்த்து இவருக்கு அகேன்ஸ்டாக போயிட்டு நீ அவனை கொலை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைன் பண்ணி அனுப்புகிறாரு. So end of the day க்ளோசிங்கில் அது என்ன பண்ணுறாரு, விஜய் சாரை கொலை பண்ணிடுறாரா இல்லை அந்த வில்லன் என்ன ஆகுறாரு ஸோ அப்படின்றது தான் வந்து இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. வேறு ஒன்றும் பெருசாக கிடையாது. இது பார்த்தீங்கன்னா நிறைய சில ஹாலிவுட் படத்துலேயும் நம்ம பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி ஷோ ஷோ ஏதாச்சும் ஒரு நாலஞ்சு ஹாலிவுட் படம் ஞாபகம் வரும் படம் பார்க்கும்போது. தி ஒன்று வரலாம், பேட் பாய்ஸ் வரலாம், அந்த மாதிரி நிறைய படம் வந்து நமக்கு ஞாபகம் வரும். அது நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்களே சொல்லுவீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நடிப்பு அப்படின்னு சொல்ல போனால் தளபதி அவர்கள் வந்து கொஞ்சம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் காட்டியிருக்காரு தான் சொல்லலாம். வழக்கமாக முந்தைய படங்களை விட இதில் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் நிறைய சீன்ஸ் பண்ணியிருக்காரு. சில பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ட்ரை பண்ணியிருக்காரு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. நிறைய கிளாப்ஸ் வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரபுதேவா சார், தென் வந்து நம்ம பிரசாந்த் சார், மோகன் சார், இந்த மாதிரி எல்லாரோட ஆக்டிங்கும் அவங்கவுங்க ஆவரேஜாக வழக்கம் போல் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் தான். அதில் ஸ்பெஷலாக சொல்கிறதுலாம் ஒன்றும் இல்லை. இதில் ஒரு புது முயற்சியாக பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் வராரு ஓப்பனிங்லேயே. ஸோ அது நல்லா இருக்குது. அந்த சீன் பார்க்குறதுக்கு நிறைய கிளாப்ஸ் கிடைக்குது. நீங்களும் பார்க்குறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ரியலாகவே கேப்டன் சாரை ஸ்க்ரீனில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ரொம்ப நாளுக்கு அப்புறம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் சொல்லிகிட்டே இருக்கலாம். சொல்லப்போனால் இது வந்து சஸ்பென்ஸ் ஒன்றும் இல்லை, எல்லாமே எல்லாமே சொல்ல சொல்ல போகிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம சிவகார்த்திகேயன் சார் கூட அது கெஸ்ட் ரோல் வந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி ரோல்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதாவது இப்போ நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கலாம். அந்த மாதிரி வந்து ஆக்டர்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்காங்க. சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா திரைக்கதை. என்னென்னு பார்த்தீங்கன்னா கதையை வந்து கேட்டிருப்பீங்க, ஒரு மொக்கையான கதை தானே வச்சுக்கோங்களேன். இந்த மொக்க கதையில் வந்து திரைக்கதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு அண்ணன் அவருக்குன்னே வழக்கமான ஒரு பாணியில் இருப்பா
கடைசியில படம் ஒரு பிளாப்.
வெங்கட் பிரபு அண்ணன் வந்து வழக்கமாக வந்து அவர் வஸ் மசாலா ஒன்று போடுவார். வழக்கமாக அவரோட ஸ்டைலில் மசாலா அதை பூசியிருக்காரு, அவ்வளோதான் சொல்ல முடியும். என்னென்னா நார்மலாக தோசை அது எல்லாருமே போடுற தோசை தானே அப்படின்னு இவர் என்ன பண்ணார், கூட எவ்வளோ ட்ரை பண்ணியிருக்கிறாரு. ஆனியன் போட்டிருக்காரு, பொடி போட்டிருக்காரு, மசாலா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பூசை ட்ரை பண்ணியிருக்காரு அப்படிதான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கதை ஒன்றுமே இல்லைன்னும் போது இது ஃபுல் முழுக்க முழுக்க வந்து திரைக்கதை பேஸ் பண்ணி தான் ஓட்டி ஆகணும் அப்படின்றதால பார்த்தீங்கன்னா திரைக்கதை வந்து ஓகே பார்க்கலாம். அதாவது வந்து என்னென்னா போர் அடிக்காமல் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதால நிறைய ட்விஸ்ட் ஆகணும் ட்விஸ்ட் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய ட்விஸ்ட்டில் ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரைக்கதையால் மட்டும்தான் இது வந்து தப்பிச்சு வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடியன்ஸ் எல்லாம் முகம் சரியில்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பெரிய எதிர்பார்ப்பு, பெரிய ஒரு ஏன்னா நிறைய பேர் வந்து ரெண்டாயிரம் ரூபாலாம் டிக்கெட் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அப்போயே நினச்சிக்கினேன் டிஸ்ட்ரிபியூட்டர்கள் வந்து டைட் பண்ணியிருக்காங்க தேட்டர் ஓனர்களை, நீங்கள் வந்து அதிகமான ரேட்டில் டிக்கெட்டை விற்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் எல்லாம் வந்தது. ஸோ அப்போவே கொஞ்சம் உஷாராக இருக்கணும், படம் கொஞ்சம் டைட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நாலு நாள் கலெக்ஷன் தான் பெருசாக வரும். ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் வந்து இந்த படத்துக்கு குறைவாக தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த மசாலா கிசாலா அந்த மாதிரி கொஞ்சம் திரைக்கதையால் ஒரு முறை பார்க்கலாம், போர் இல்லை, அது என்ன சொல்லிடலாம், போர் இல்லை. ரெண்டாவது முறை ஆடியன்ஸ் வந்து கஷ்டப்படுவாங்க பார்க்க. விஜய் ரசிகர்கள் அவங்க பார்ப்பாங்க, தளபதி ரசிகர்கள் ரெண்டாவது முறை பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகள் வந்து சன் அதாவது முந்நூறு நானூறு கோடி பட்ஜெட்னா சண்டை காட்சிகள் வந்து ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம், டாம் க்ரூஸ் படம் மாதிரி இருக்கணும். அந்த ஒரு நிறைய அந்த பிளாஸ்ட் அந்த மாதிரிலாம் பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. இவங்க என்னென்னா பார்த்தீங்கன்னா சேலரியே வந்து முந்நூறு கோடி முந்நூற்றம்பது கோடி கொடுத்துட்டு மீதி ஐம்பது கோடியில் தான் வந்து படம் எடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து வெளியில் பேசப்படுது. இது வந்து உண்மையில சொல்ல போனோம்னா ஒரு அதாவது படங்கள் குவாலிட்டியாக வராது. சம்பளத்துக்கே முழுக்க கொடுத்துட்டு படத்தை வந்து மக்களுக்கு ப்ரெசன்டேஷன் குவாலிட்டியாக கிடையாது தான் சொல்ல முடியும். சண்டை காட்சிகள் வந்து சும்மா ரெண்டு பேரும் வச்சுக்கிறாங்க. என்னப்பா நானூறு கோடி பட்ஜெட்ன்றீங்க, அது எத்தனை கார் வெடிக்கணும், எத்தனை பஸ் வெடிக்கணும், எத்தனை கப்பல் வெடிக்கணும், எத்தனை ஃப்ளைட்டுன்னு ஹெலிகாப்டர்ன்ட்டு ஹாலிவுட் படத்தெல்லாம் பார்ப்போம். அந்த மாதிரி வந்து இங்கே இல்லை. வெறும் சண்டைனா ரெண்டு பேரும் மட்டும் சண்டை போட்டுக்கிறாங்க. அதுவும் கிளைமாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தி ஒன்று க்ளீனாக ஞாபகத்துக்கு வந்துடும், ஜெட்லி படம். அந்த மாதிரி இன்னும் பார்த்தீங்கன்னா தோனி வழக்கமாக அந்த ஐபிஎல் நம்ம வெங்கட் பிரபு படம்னாலே தெரியல, கிரிக்கெட் ஐபிஎல் கம்பல்சரி வந்துடும். ஸோ அந்த இது ஸோ இப்படி ஒரு காமெடி மசாலா மாதிரி ஓடிது தான் சொல்லலாம் நம்ம தவிர இது வந்து பெருசாக ஒரு ஒரு பர்ஃபெக்டான ஒரு கதை, ஒரு பர்ஃபெக்டான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. மற்றபடி ஆர்ட் டைரக்ஷன் அந்த அளவுக்குலாம் நார்மல் தான் வச்சுக்கோங்களேன், பெருசாக சொல்லணும்னு கிடையாது. மியூசிக் நம்ம யுவன் சங்கர் ராஜா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா வழக்கமான மியூசிக் தான் சொல்லலாம், பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. ஒரு எக்ஸாம்பிள் வந்து மங்காத்தாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அதெல்லாம் ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி இருக்கும். மங்காத்தால மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி பண்ணியிருப்பார் நாங்கள் இதே வெங்கட் பிரபு கூட்டணியில். இவர் விஜய் சார் மேலே என்ன கோவமாக தெரியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலு புதிய கீதை அதோட இருபது வருஷம் கழிச்சு இப்போது படம் கொடுத்துருக்காருன்றதால கோவமான தெரியல. பெருசாக சொல்கிற அளவுக்கு இசை இல்லை. டான்ஸ் அது பொறுத்தவரையும் தளபதி விஜய் அவர்கிட்ட வந்து டான்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ பாட்டு டான்ஸ் எல்லாம் அதெல்லாம் ஓகே. ஆடியன்ஸ் வந்து நல்லாவே டான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பெரிய டிரைவ் இல்லை, கொஞ்சம் கார் பார்க்கிங்கில் மற்ற கார்லாம் எடுக்குதா லைட்டாக மூவ் பண்ணிக்கிறேன். ஆ நம்ம மறுபடியும் ரிவ்யூ கண்டினியூ பண்ணலாம். இப்படி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காமெடி, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமான வெங்கட் பிரபு சார் படத்தில் வரக்கூடிய வழக்கமான காமெடி தான். அந்த நம்ம பிரேம்ஜி சார் பண்ணுறதும் ஹீரோவே சில காமெடியெல்லாம் பண்ணுவார், அந்த மாதிரியான காமெடி, அவ்வளோதான். இது இல்லாமல் வந்து கொஞ்சம் ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் எடுத்ததாக சொல்லியிருக்காங்க. அது ஓகே, அப்படி தான் சொல்ல முடியும். பெரிய அளவுக்கு சொல்ல முடியலனாலும் மொத்தத்தில் டோட்டலாக மார்க்கு அப்படின்னு கொடுக்கலாம் பார்த்தீங்கன்னா நூறுக்கு வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே கொடுக்கலாம். இது வந்து நம்ம மொட்டைப்பட்ட சேனலோட ரிவ்யூ அண்டு மார்க்கு. இது வந்து ஆடியன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். இல்லை நான் சொல்லியிருக்கிறதுல ஏதாவது தப்பு இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சுட்டி காட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட் லீடு கொடுத்துருக்காங்க. அதுதான் கொஞ்சம் வயிற்ற கரைக்குது, வயிற்றுல புளிய கரைக்குது. அதில் வந்து விஜய் சார் நடிப்பாரா? ஏன்னா விஜய் சார் தான் லாஸ்ட் படம் சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காங்க. இல்லை இதுக்கு அடுத்த படம் நடிப்பாரா இல்லை எப்படின்றதெல்லாம் வந்து அவருக்கே வெளிச்சம். அதில் இன்னொரு விஜய் சாருக்கு இந்த இடத்துல வந்து திருப்பி ஒரு வேண்டுகோள் இல்லை, ஏற்கனவே ப்ரீ ரிவ்யூலையும் சொல்லிட்டோம். அரசியலுக்கெல்லாம் வரக்கூடிய விஜய் சார் வந்து அவருடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் மற்றும் டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேருந்து அதிக ரேட்டுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா சட்டப்படி என்ன டிக்கெட் ரேட்டோ அது விற்காம அதிகப்படியான ரேட்டுக்கு விற்கிறது வந்து அவர் என்கரேஜ் பண்ணுறாரா இல்லை அதை பற்றி வந்து கண்டிக்கிறாரான்றதை கொஞ்சம் மக்களுக்கு விளக்குனாருன்னா நல்லா இருக்கும்ன்றதை இந்த ரிவ்யூ மூலமாக இந்த பதிவு மூலமாக நான் கேட்டுக்கிறேன். ஸோ மீண்டும் அடுத்த ரிவ்யூவோட மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.